திருப்பதி போனா எனக்கு நல்லா இருக்கு, திருப்பதி போனா எனக்கு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்றாங்க. இது பொய். இந்தியாவில் எந்த ஒரு கோயில்லையும் 24 மணி நேரம் 48 மணி நேரம் பட்டியலை போட்டு அடைக்கிறது கிடையாது. ஆனா திருப்பதியில ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கூட பட்டியல இருந்து சாமி பாட்டு வரவங்க இருக்காங்க. 9 கிரகத்துல சந்திரனுக்கு ஒரு பலன் பவர் இருக்கு. திருப்பதியில சந்திர பகவானுடைய கதிர்வீச்சு திருப்பதியுடைய விழுகுது. அதனால வந்து சந்திரன்கிறது மனோகாரகன். நீங்க யாரு வேணாலும், எந்த ராசி வேணாலும் இருங்க, எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, எந்த நட்சத்திரமாக இருந்தாங்க, சந்திரன் ஒன்று உங்களுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் மதி மனம் கரெக்டாக இருக்கும். அப்ப சந்திரங்கிறது நமக்கு பொதுவான ஒரு கிரகம், சூரியன்கிறது பொதுவான கிரகம். அப்ப நம்ம சந்திரனை பார்க்கும்போது அந்த சந்திரனுடைய கதிர்வீச்சு அங்க இருக்கிறனால தான் அவங்க பட்டியல வந்து 5 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம். ஆனா நீங்க அங்க பட்டியல அடைக்கிறதுக்கு காரணமே அந்த சந்திரனுடைய கதிர்வீச்சு உங்களுக்கு கிடைக்கணும்.